Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
Villupuram Thailapuram இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் anbumani சந்திப்பு நடத்தியிருக்கிறார். ராமதாஸ் anbumani இடையே அதிகார மோதல் நிலவிய சூழலில் இன்று சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. அன்புமணியை தொடர்ந்து ஆடிட்டர் gurumoorthy, saidai duraisamy ஆகியோர் ராமதாசுடன் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கின்றனர். பாமகவில் கடந்த சில நாட்களாகவே அந்த கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே மோதல் நிலவி வருகிறது. அதிகார மோதல், தந்தை மகன் உறவில் விரிசல் என்று இந்த மோதல் போக்கு தொடர்ந்து நிலவி வந்த சூழ்நிலையில் பாமக மூத்த நிர்வாகிகள் தொட்டு கடைநிலை தொண்டர்கள் வரை அனைவர் மத்தியிலும் ஆதங்கமும் சோகமும் ஏற்பட்டது. இந்த மோதல் முடிவுக்கு வராத நிலையில் வன்னியர் சங்க நிர்வாகிகள் நீக்கம், புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. அடுத்ததாக நடைபெறவுள்ள பொதுக்குழு கூட்டத்தில் வெற்றி பெறுவதுடன் தனது பக்கம் தனி பெரும்பான்மையை உருவாக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகளில் ராமதாஸ் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்பட்டது. குறிப்பாக அன்புமணிக்கு ஆதரவு அதிகமாக இருக்கின்ற மண்டலங்களை குறிவைத்து அங்குள்ள நிர்வாகிகள் தொடர்ந்து மாற்றப்பட்டு வருகின்றனர். கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுடன் டாக்டர் ராமதாஸ் தொடர்ந்து ஆலோசனை நடத்தினார். இதைத் தொடர்ந்து புதிய மாவட்ட செயலாளர்களுடைய பட்டியலும் வெளியானது. இதுவரை காலியாக இருந்த மாவட்டங்களிலும் புதிய மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருவள்ளூர் வடக்கு பாமக செயலாளராக எஸ் டி கே சேகர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக பகவான் பழனி என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளராக ரஜினி நியமிக்கப்பட்டிருக்கிறார். தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளராக பழனிசாமி என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளராக மயிலை ஆறுமுகம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக வி எஸ் வெங்கடேஷ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக முருகன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மதுரை புறநகர் மாவட்ட செயலாளராக பாரதி பாண்டியன் என்ற பாண்டி காமாட்சி நியமிக்கப்பட்டிருக்கிறார். ராமதாசன் கிழக்கு மாவட்ட செயலாளராக சந்தானதாஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளராக சிங்கராயன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளராக திருமலை சாமி நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த பதினாறாம் தேதி முதல் டாக்டர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவினுடைய மூத்த உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டு வருகிறார். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலிலே ராமதாஸ் anbumani இடையேயா சமாதானம் எப்போது ஏற்படும் என்று அந்த கட்சியினர் தொடர்ந்து எதிர்பார்த்து வருகின்றனர். தங்களது விருப்பங்களையும் தெரிவித்து வந்தனர். gkmani உள்ளிட்ட தலைவர்கள் தொடர்ந்து இது சம்பந்தமாக பேட்டிகளையும் அளித்து வந்தனர். தான் மன உளைச்சலில் இருப்பதாகவும் பாமக சிதற வேண்டும் என்று நான் நினைப்பேனா என்று கூட gkmani பேட்டி அளித்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ராமதாசும் அன்புமணியும் எப்போது சந்திப்பார்கள் என்பதே பாமக தொண்டர்களுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் இன்றைக்கு anbumani ராமதாஸை சந்தித்திருக்கிறார். சமரச பேச்சுவார்த்தைக்கான சந்திப்பாக இது நடந்ததாக கூறப்படுகிறது. சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அதற்கு பிறகு anbumani காரில் புறப்பட்டு சென்றார். அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சந்திப்பை முடித்ததுமே செய்தியாளர்களை சந்திக்காமல் anbumani காரில் புறப்பட்டு சென்று விட்டார். இந்த சந்திப்பின் போது ராமதாஸ் அன்புமணிக்கு இடையே சமரசம் ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
அன்புமணியை தொடர்ந்து ராமதாஸை ஆடிட்டர் gurumoorthy, saidai duraisamy ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். சட்டப்பேரவை தேர்தலுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியாகவே ஆடிட்டர் gurumoorthy, saidai duraisamy ஆகியோர் ராமதாஸை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாமகவில் ராமதாஸ் anbumani இடையே சமாதானம் ஏற்படுத்தும் பின்னணியில் பாஜகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. மோதலுக்கு மத்தியில் ராமதாசும் அன்புமணியும் தாம் இருவரும் பிரிந்திருந்தால் கட்சி கடைக்கோடி தொண்டர்களுக்கு வாட்டத்தை ஏற்படுத்தும், அது தேர்தலில் பிரதிபலிக்கும் என்பதை புரிந்து கொண்டதாலும் இந்த சமாதானம் எட்டப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாமகவினுடைய கடைசி தொண்டனிடம் சென்று சேரும் சக்தி வாய்ந்த அடையாளம் இன்றளவும் ராமதாஸ் என்பதை அன்புமணியும் இந்த காலகட்டத்தில் புரிந்து கொண்டதாகவும், அதனாலேயே அவர் சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு தற்போது ராமதாசத்தை சந்தித்து சென்றிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். anbumani வந்து சந்தித்தாலே போதும் ராமதாஸ் மனம் இறங்கி விடுவார், அதுதான் இன்றும் நடந்திருக்கிறது என்ற ஊகங்களும் தற்போது பேசப்பட்டு வருகின்றன. கட்சி நிர்வாகிகள் மட்டத்திலே அன்புமணிக்கான ஆதரவாளர்கள் அதிகமாக இருப்பதை ராமதாசும் அறிந்திருந்த நிலையில் இந்த சமரச பேச்சுக்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சந்திப்பின் போது ராமதாஸ் என்ன பேசினார், என்ன நிபந்தனைகளை விதித்தார், anbumani தரப்பில் என்ன கோரிக்கை வைக்கப்பட்டது என்ற தகவல்கள் உறுதியாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் எதுவும் வெளிவரவில்லை. அன்புமணியுடன் அவரது மூன்றாவது மகளும் ராமதாஸை சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை ஆடிட்டர் gurumoorthy இன்று திடீரென சந்தித்து பேசியதும் அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜூன் ஐந்தாம் தேதியான இன்று ராமதாஸை சந்தித்துவிட்டு anbumani புறப்பட்டு சென்ற உடனேயே ஆடிட்டர் gurumoorthy யும் சைதை துரைசாமியும் வருகை தந்தனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜூன் எட்டாம் தேதி மதுரைக்கு வருகிறார். பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் அவர் ஆலோசனை நடத்த உள்ளார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஆடிட்டர் gurumoorthy யும் சைதை துரைசாமியும் ராமதாஸை சந்தித்திருக்கின்றனர். ஏற்கனவே அமித்ஷா கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி சென்னையிலே பாஜக அதிமுக கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அப்போது அமித்ஷாவை சந்திக்க anbumani விரும்பினார். ஆனால் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை ராமதாஸ் நீக்கி அறிவிப்பு வெளியிட்டார். இதனால் அமித்ஷா anbumani சந்திப்பு நடைபெறவில்லை. கூட்டணியில் பாமக இருப்பதாக அறிவிப்பும் வெளியாகவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ராமதாஸை பொறுத்தவரையில் அதிமுகவுடைய கூட்டணி அல்லது தனித்து போட்டியிடுவது என்ற நிலைப்பாடு பேசப்பட்டது. இதனாலேயே இருவருக்கும் இடையே மோதல் வெடித்தது. அந்த மோதலுக்கான மிக முக்கிய காரணம் இந்த கூட்டணி விவகாரம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமதாஸ் இதை பகிரங்கமாக செய்தியாளர் சந்திப்பிலுமே தெரிவித்திருந்தார். இதன் பின்னணியில் தற்போது மதுரைக்கு அமித்ஷா வருகை தருகின்ற நிலையில் ராமதாஸை ஆடிட்டர் gurumoorthy யும் சைதை துரைசாமியும் சந்தித்து பேசியிருப்பதன் மூலம் பாஜக கூட்டணியில் பாமக இடம்பெறுவதற்கான ஒரு முன்னேற்பாடாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இந்த சந்திப்பு சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதாகவும், ஜூன் எட்டாம் தேதி பாஜக கூட்டணியில் பாமகவும் உள்ளது என்ற அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது.